இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவை வச்சு எப்படி தேங்காய் laddu செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த laddu செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. குறைந்த நேரத்தில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் இந்த தேங்காய் laddu செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக எப்படி தேங்காய் laddu செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Samayal delight. First இந்த தேங்காய் laddu செய்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே அந்த கருப்பு கலர் தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பூ போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் இந்த மாதிரி பூ போல் கிடைக்கும். இப்போ அரைச்ச தேங்காவை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த தேங்காவை நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இந்த தேங்காவில் உள்ள ஈரம் நல்லா போகிற வரைக்கும் இந்த மாதிரி தேங்காவை நல்லா கிளறி விடுங்க. தேங்காய் வதக்கும் போது தேங்காய் கலர் மாறிடாத அளவுக்கு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே தேங்காவை வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலை இப்படியே ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு தட்டில் 2 கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து லாஸ்ட்டாக laddu செய்யும்போது தேவைப்படும். இப்போ இந்த தேங்காய் துருவலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 ரூபா பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பால் பவுடர் இருந்தால் 3 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டி நல்லா கலந்து கொடுங்க. இந்த தேங்காய் லட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காவுக்கு 1/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. பால் பவுடர் பாலெல்லாம் சேர்த்து செய்யும் போது இந்த லட்டுவோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் laddu நல்லா வாசனையாக இருக்க 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இந்த தேங்காய் laddu செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக laddu செஞ்சிடலாம். உங்ககிட்ட பால் பவுடர் இல்லைன்னா கூடுதலாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து இந்த laddu செய்யுங்க. இப்போ இந்த தேங்காய் laddu நல்லா கெட்டியாயிட்டு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் ஒரு அகலமான தட்டில் கொட்டி ஆற வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் laddu பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தேங்காய் laddu செய்கிறதுக்கு அதிக செலவே ஆகாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் வச்சு ரொம்ப ஈஸியாக இந்த laddu செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ தட்டில் மாற்றியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம laddu பிடிக்கலாம்.
இப்போ இந்த தேங்காய் உங்களுக்கு கொஞ்சம் தளர்வாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிரும். இதுக்கப்புறம் உங்களுக்கு laddu பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லாவே இந்த தேங்காய் ஆறிடுச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் laddu வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் laddu பிடிச்சி வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தே இந்த மாதிரி நீங்கள் laddu பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் laddu வந்து உதிராமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் தேங்காய் laddu பிடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு laddu பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் laddu பிடிச்சிக்கோங்க. இந்த தேங்காய் லட்டை நீங்கள் இப்படியே சாப்பிட்லாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக இந்த மாதிரி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன்ல, இதில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் laddu பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒன்றுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் laddu செஞ்சு வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் தேங்காய் இருந்தால் இன்றைக்கே இந்த மாதிரி தேங்காய் laddu செஞ்சு பாருங்கள், அருமையான சுவையோடு இருக்கும். இந்த தேங்காய் laddu ஒரு நாள் மட்டுமே வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. மறுநாள் நீங்கள் சாப்பிடணுன்னா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. வெளியில் இருந்தால் கண்டிப்பாக கெட்டு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.